நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மாநகராட்சி பகுதி மக்களுக்காக பிரத்யேகமாக பில்லூர் மூன்றாவது குடிநீர் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு பதினேழு புள்ளி எட்டு கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்கப்பட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சப்ளை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இத்திட்டத்தை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி துவக்கி வைத்தார். குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் புற்றுநோயை உண்டாக்கும் செயற்கை நிறமூட்டி சேர்க்கப்படுகிறது. அது கெடுதலை உண்டாக்குகிறது என உறுதி செய்யப்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு அதிரடியாக தடை விதிக்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. திண்டுக்கல் டட்லி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பாக தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் கலந்து கொண்டு தனியார் நிறுவனத்தில் தேர்வான மாணவ மாணவிகளுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கஞ்சிக்கோடு அருகே உள்ள ஐஐடி வளாகம். இங்கு சிவில் இன்ஜினியரிங் துறை பேராசிரியர் திரவினாவின் தலைமையிலான திட்ட விஞ்ஞானி ஸ்ரீஜித், உதவி விஞ்ஞானி ரினோ அண்ணா, ஆராய்ச்சி மாணவர் சங்கீதா ஆகியோர் அடங்கிய ஆராய்ச்சி குழுவினர் சிறுநீரில் இருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டத்தை சாத்தியமாக்கியுள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.